மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டுருங்க, கூடவே லைக்கும் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் மாதம் ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து டிசம்பர் மாதம், அதாவது கார்த்திகை வந்து முடியக்கூடிய அந்த நேரம். கார்த்திகை அப்படிங்கிறது முடிய போகுது. கார்த்திகை மாதம் இருபது தேதிக்கு மேலே கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கார்த்திகை அப்புறம் என்ன வரும்னா மார்கழி, அதுக்கப்புறம் தை. இப்போ மார்கழி மாதம் வந்தாலே என்ன நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மார்கழி வந்துச்சுன்னா மழை போயிடும், அதாவது மழை வந்து இருக்காது, அதாவது காக்கோடை, அதாவது மா கார்த்திகையோட மழை போயிடும், பெரிய கார்த்திகையோட மழை போயிடும், அதுக்கப்புறம் மழை இருக்காது. மார்கழி தையில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தான் வெயில் அடிக்கும், மழை வராதுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் கிடையாது. இந்த வருஷம் மார்கழி தை இதுதான் மழை காலத்திற்கான ஒரு சிறந்த ஒரு காலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா இந்த இந்த வருஷம் மார்கழி தை எடுத்துக்கிட்டோம்னா அதிகமான மழை பொழிவிற்கு சாதகம் இருக்குது. அதாவது டிசம்பர் இறுதி, ஜனவரி இறுதி வரைக்கும், பிப்ரவரி மாதம் முதல் வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வலுவான சிஸ்டங்கள், மழை தரக்கூடிய அடுத்தடுத்த வலுவான புயல்கள், வலுவான தீவிர காற்று சுழற்சிகள் எல்லாமே தெற்கு நோக்கி இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி வருவதற்கு வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, மழை இருக்கிறது, இன்னும் அதிகமாக பெய்ய போகிறது. நம்ம எல்லாருமே இனிதான் கவனமாகவும் மிக கவனமாகவும் இருக்க வேண்டும், சரிங்களா? வட மாவட்ட மக்களுக்கும், டெல்டா மாவட்ட மக்களும், தென் மாவட்ட மக்களுக்கும், மேற்கு மாவட்ட மக்களுக்கும், எல்லா மாவட்ட மக்களுக்கும் நான் சொல்லுகிறது என்னன்னா, மழை இருக்கிறது, சரிங்களா? மழை கண்டிப்பாக பெய்யதான் போகிறது. அது நிச்சயமாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து சிஸ்டங்களால் நிறைய மழை பெய்ய போகிறது. உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் கடுமையான மழை இருக்கிறது, அதான் உறுதி, சரிங்களா? உண்மையான நிலையான அறிக்கை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு வரக்கூடிய மாதங்களும் சரி, வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும் சரி, நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் நிச்சயமாக வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது மிக தீவிரமாக அடையப் போகிறது. அதில் வந்து புயலும் நம்ம தமிழகம் நோக்கி வந்து இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் வழியாக கடந்து அது அப்படியே அரபிக்கடலுக்கு சென்று அது எப்படி இருந்தாலும் அடுத்தடுத்த புயல்கள் வடக்கு நோக்கி நகராது, புரிஞ்சுக்கோங்க, வடக்கு நோக்கி நகராது, எல்லாமே தமிழகம் நோக்கி தான் வரப்போகுது. தமிழகம் நோக்கினா இலங்கை கடந்து நம்ம தமிழகம் அருகே வந்து நிலை கொண்டு அதிக அதாவது குறிப்பாக இலங்கை கரை கடந்து குமரிக்கடல் வழியாக தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு செல்லப் போகிறது. அடுத்தடுத்த புயல்கள் அதான் பாதை. இது நிச்சயமாக இனிமேல் புயல் வந்து சென்னை நோக்கி வருவதோ மசூலிப்பட்டினம் போவதோ கிடையாது. இனிமேல் சென்னை வந்து ஆந்திரா பக்கமே திரும்பாது. இனிமேல் புயல்கள் உருவானால் அது நிச்சயமாக உறுதியாக இலங்கையை தான் முதல்ல குறி வைக்கும். முதல்ல இலங்கை குறி வைக்கும், பிறகு அப்படி இலங்கை கரை கடந்து நம்ம தமிழகத்திற்கு நிலை கொண்டு குமரிக்கடலுக்கு வந்து பிறகு எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரப்போகுது. சரிங்களா? இதுதான் நடக்கும். நிச்சயமாக மழை எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், நிச்சயமாக வடகிழக்கு பருவமழை இன்னும் அதிகமான மழை தரப்போகிறது. இன்னும் ஏகப்பட்ட இடங்களில் மழை பற்றாக்குறை இருக்குது. மேற்கு மாவட்டங்களில் மழை இன்னும் சரியாக பெய்யலை, அது ஒரு பக்கம் ஒரு பற்றாக்குறையாக இருக்குது. சரிங்களா? உண்மை என்னென்னா மேற்கு மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் டெல்டாவில் விடிய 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 கொட்டி தீர்த்து விட்டது. டெல்டாவில் மழை இப்போதைக்கு போகுது. ஏன்னா டெல்டாவில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் கடும் பாதிப்பு. அதே போல் அந்த புதுச்சேரி, கடலூர், சென்னை, சென்னை முதல் கோடிக்கரை வரைக்கும் கடுமையான ஒரு மழைப்பொழிவு இந்த வருஷம் இருந்திருக்கிறது. ஆனால் மழை அப்படிங்கிறது தென் மாவட்டம் சரியாக பெய்யலை. அதே போல் தென் மாவட்ட மேற்கு பகுதிகள், மேற்கு உள் மாவட்டங்கள் சுத்தமாக மழை இல்லை. கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம், திருப்பூர் பக்கம் மழையே இல்லை. ஏன்னா அங்கே வந்து மழை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவரு அவர்களுக்கு கண்டிப்பாக மழை தேவை. ஸோ இப்போ அவர்களுக்கு தான் மழை கொடுக்க போகுது. அவர்களுக்கு மழை கொடுக்கணும்னா இது போன்ற புயல்கள் வரணும். சரிங்களா? கண்டிப்பாக வரப்போகிறது. அடுத்தடுத்த புயல்கள் இருக்கிறது. இன்னும் இரண்டு புயலுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்னும் இரண்டு புயல்கள் தீவிர புயலுக்கு வாய்ப்பு இருக்குது. தீவிர புயலாம் பயப்படாதீங்க. தீவிர புயல்லாம் மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்ரு கடலில் மட்டுமே தீவிர புயலாக இருக்கும். தீவிர புயல்லாம் கடலில் மட்டுமே அது தீவிரம். நம்ம தமிழகத்துக்கு அருகே வரும்பொழுது அது வலு குறைந்த ஒரு புயலாக மாறி அது அப்படியே மழை தரக்கூடிய ஒரு புயலாக தான் இருக்கும். சரிங்களா? தீவிர புயல் என்பது கடலில் மட்டுமே அது வந்து தீவிர புயல். நம்ம தமிழகம் அருகே வரும்பொழுது ஒரு தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு ஒரு சிறு புயலாகவோ உருவெடுத்து ஏரி குளங்கள் நிரப்பக்கூடிய புயலாக தான் இருக்கும். சரிங்களா? கவனமாக இருங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். வரக்கூடிய மார்கழி தை மாதம் அதிகமான மழை இருக்குங்க. மார்கழி தையில் மழை இருக்குது. மார்கழியில் பனியும் இருக்கும், இனிமேல் மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். இனிமேல் வெயில் வந்து குறைவாக இருக்கும். மார்கழியில் பெருசாக இருக்காது. வெயில் வந்து இனிமேல் குறைஞ்சிரும். ஆனால் இந்த பனிப்பொழிவும் மழைப்பொழிவும் தான் அதிகமாக இருக்க போகுது. மா பனிப்பொழிவும் பனியும் பெய்ய போகுது, அத்துடன் மழையும் பெய்ய போகுது. இது உறுதி. டிசம்பர் பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு வலுவான சுற்று மழை இருக்குது. டிசம்பர் அடுத்தடுத்து வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு தேதிக்குள்ளே ஒரு காற்று சுழற்சியால், ஒரு தீவிர காற்று சுழற்சியால் டெல்டா வடகடலோரம், குறிப்பாக தென் கடலோரம், தென் மாவட்டங்கள், டெல்டா கிழக்கு மாவட்டங்களுக்கு ஒரு காற்று சுழற்சியால் தீவிரமான மழை வந்து இருக்கிறது. சரிங்களா? கவனமாக இருங்க. அது போனோன்னா தான் அடுத்த ஒரு புயல் வந்து டிசம்பர் இறுதியில் தான் வருது. இந்த புயலை பற்றி பார்க்கலாம். புயல் உருவாகுவது உறுதி. அது இலங்கை மற்றும் தமிழகம் கடப்பது உறுதி. நன்றி, வணக்கம். எல்லாமே மழை தரக்கூடிய ஒரு புயல் தான். மேற்கு மாவட்டங்களுக்கு மழை இன்னும் தேவை. அவர்களுக்கு அடுத்தடுத்த புயல்கள் கண்டிப்பாக மழை கொடுக்கும். நன்றிங்க.